புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
நடிகர் தவெக தலைவர் விஜய் அவர்களின் கரூர் பிரச்சாரத்தில் நடந்த சம்பவம் ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் பேர் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கின்றது. இதுவரை அப்பாவி பொதுமக்கள் நாற்பத்தோரு பேர் காலமாகி இருக்காங்க. இதற்கு பின்னாடி மிக பெரும் சதி இருக்கின்றது அப்படின்ற ஒரு அதிர்ச்சி தகவலும் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த விவகாரத்தில் யார் யாருக்கெல்லாம் தொடர்பு, இந்த சம்பவம் நடந்தது எப்படி, இந்த சம்பவத்தில் நாற்பத்தோரு பேருடைய மறைவிற்கு யமனாக மாறிய அந்த நாலு பேர் யார் யார் அப்படின்றத பற்றியும், மிக மிக முக்கியமாக இதில் யார் யாருக்கெல்லாம் தொடர்பு அப்படின்றத பற்றியும், இந்த விவகாரத்தில் பல்வேறு அதிர்ச்சிகரமான இதுவரை வெளிவராத பல திடுக்கிடும் உண்மைகள் தற்போது வெளியாகி அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. அப்படி இந்த சம்பவத்தில் என்ன நடந்தது, யார் அந்த யமன்கள் அப்படின்றத பற்றி தெல்ல தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்க, எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி இந்த விவகாரத்தில் காலமான அந்த நாற்பத்தோரு பேரின் ஆன்மா சாந்தி அடையணும். இதில் சம்பந்தப்பட்டவங்க யாரா இருந்தாலும் அவங்களுக்கு கடுமையான தண்டனை கிடைக்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இந்த விவகாரம் பற்றி முழுமையாக பார்க்கும்போது போலீசாரினுடைய கோரிக்கை நிராகரிப்பு காரணமாக இந்த நாற்பத்தோரு பேர் காலமாகி இருக்காங்க அப்படின்ற ஒரு முக்கியமான காரணம் தற்போது வெளியாகி இருக்கின்றது. இது மட்டுமல்ல, இதற்கு பின்னாடி பல அதிர்ச்சியான சம்பவங்கள் அரங்கேறி இருக்கின்றது. கரூர் பிரச்சார கூட்டம் மாலை மூன்று மணிக்கு சனிக்கிழமை அன்று மாலை மூன்று மணிக்கு தொடங்கும் என்று கரூர் மாவட்ட தவெக நிர்வாகிகள் கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்திருந்தாங்க. ஆனால் தவெக அதிகாரப்பூர்வமாக தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் பன்னெண்டு மணிக்கு தொடங்கப்படும் அப்படின்ட்டு அறிவிக்கப்பட்டிருந்தது. இதனால் கூட்டம் நடைபெறும் இடத்திற்கு காலையில் பதினோரு மணிக்கு மக்கள் ஒன்று கூடிட்டாங்க. ஆனால் தவெக அளித்த மனுவின்படி மாலை மூணு மணிக்கு நடிகர் விஜய் பிரச்சார கூட்டத்துக்கு வரவே இல்லை. அதற்கு மாறாக இரவு ஏழு நாற்பது மணிக்கு தான் வந்தார். இதனால் பொதுமக்களின் கூட்டம் இரு மடங்காக உயர்ந்தது. அப்போது கரூர் மாவட்ட டிஎஸ்பி தவெக நிர்வாகிகளிடம் கூட்டம் அலைமோதுவதால பாதுகாப்பு கருதி கூட்டம் நடைபெறும் இடத்திற்கு நடிகர் விஜய் வாகனத்தை கொண்டு செல்லாமல் ஐம்பது மீட்டர் தொலைவில் பேசினால் கூட்ட நெரிசல் கட்டுப்படுத்தப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் தவெக மாநில நிர்வாகிகள் காவல்துறையினரின் கோரிக்கையை நிராகரித்து யமனாக மாறியிருக்காங்க.
அதன் பிறகு கூட்ட நெரிசலில் நடிகர் விஜய் வாகனத்தை கொண்டு சென்று பிரச்சாரம் செய்திருக்கார் அப்படின்ற ஒரு அதிர்ச்சியான தகவலும் தற்போது தெரிய வந்திருக்கின்றது. காவல்துறையின் கோரிக்கையை தவெக மாநில நிர்வாகிகள் கேட்டிருந்தா நாற்பது பேர் கூட்ட நெரிசலில், கிட்டத்தட்ட நாற்பத்தோரு பேர் கூட்ட நெரிசலில் சிக்கி காலமாகி இருக்கவே மாட்டார்கள் என்ற தகவலும் விசாரணையின் மூலம் தற்போது அப்பட்டமாகி இருக்கின்றது. கரூர் கூட்டத்தில் தவெக மீறிய விதிமுறைகள் என்னென்ன அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா மிக பெரும் அதிர்ச்சி தான் உங்களுக்கு மிஞ்சும். முதல்ல அதாவது முதலில் கோரிய இடம் லைட் ஹவுஸ் ரவுண்டானா உழவர் சந்தை திடல். மிக நெரிசல் பகுதி அப்படின்றதுனால காவல்துறை மறுத்துட்டாங்க. கட்சியினர் அழுத்தம் கொடுத்து அனுமதி பெற முயற்சித்தாங்க. இறுதியில் வேலுசாமிபுரம் இடத்துல அனுமதி அளிக்கப்பட்ட பிறகு கூட்டம் கூடும் அளவை சரியாக கட்டுப்படுத்தவே இல்லை. கூட்டத்திற்கு தேவையான தடுப்பு வேலிகள், அவசர வெளியேறும் வாயில்கள் ஏற்பாடு செய்யவே இல்லை. மக்கள் நெரிசலை சீராக வழிநடத்த தன்னார்வலர்கள் போதுமான அளவிலும் நியமிக்கல. குழந்தைகள், முதியவர்கள், பெண்கள் ஆகியோருக்கு தனி வசதிகளும் செய்யப்படலை. நகரில் பல இடங்கள்ல அனுமதி இல்லாம கட்சி கொடிகள், பிளெக்ஸ் பேனர்கள் நிறுவப்பட்டிருக்கின்றது. விண்ணப்பத்துல பத்தாயிரம் பேர் வருவார்கள் என குறிப்பிட்டிருந்தாங்க தவெக நிர்வாகிகள். ஆனால் இருபத்தைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் பேர் வரை கூட்டம் கூடியிருக்கின்றது என்று தகவல் வெளியாகியிருக்கின்றது. இதன் மூலம் அனுமதி பெறும்போது தவறான குறைவான தகவல் அளிக்கப்பட்டிருக்கின்றது. குடிநீர், முதல் உதவி, மருத்துவ அணிவகுப்பு போன்ற வசதிகளும் செய்யப்படலை அப்படின்ற ஒரு அதிர்ச்சி தகவலும் வெளியாகி இருக்கின்றது. வெயில்ல மக்கள் காலை முதலே காத்திருந்தாங்க. இதனால உடல் நல பிரச்சனைகளும் அதிகரித்திருக்கின்றது. விஜயை காண சிலர் அருகிலிருந்த மரங்கள்ல ஏறிய நிலையில கிளைகள் உடைந்து விழுந்ததுல கூட்ட நெரிசல், மூச்சு திணறல் அப்படின்றதும் ஏற்பட்டிருக்கின்றது. மரக்கிளை விழுந்ததும் கூட்டத்தை கட்டுப்படுத்த எந்த பாதுகாப்பு நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவே இல்லையாம். இந்த நிகழ்வுகள் எல்லாம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. திருச்சி, அரியலூர், திருவாரூர், நாகப்பட்டினம், நாமக்கல் ஆகிய இடங்கள்ல இதற்கு முன்னரே மூச்சு திணறல், மயக்கம், காயங்கள் ஏற்பட்டும் அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் எடுக்கப்படலை அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். இதே போல பல விதிமுறை மீறல்களை தவெகவினர் செய்திருக்காங்களாம். ஆனால் கட்சி நிர்வாகிகள் நடிகர் விஜய் கண்ணில் படும் வகையில நின்று கொண்டிருக்காங்க. யாரும் பொதுமக்களுக்கு தேவையான குடிநீரோ இல்லை அத்தியாவசிய உதவிகளை செய்யவோ முன் வரல அப்படின்ற தகவலும் தற்போது விசாரணையில வெளிவந்திருக்கின்றது.
தடையை மீறி இருபத்தி நாலு கிலோமீட்டர் ரோடு ஷோ. நாமக்கல்ல இருந்து பரமத்தி வேலூர் வழியாக தவிட்டுப்பாளையம், வேலாயுதபாளையம், செம்மடை வழியாக சுமார் இருபத்தி நாலு கிலோமீட்டர் தூரத்திற்கு தவெக தலைவர் ரோடு ஷோ நடத்தினார். ஆனால் இதற்கு போலீசார் அனுமதி வழங்கவே இல்லை அப்படின்றது குறிப்பிட வேண்டிய விஷயம். விஜயின் வாகனத்தை பின்தொடர்ந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர்கள் வந்திருக்காங்க. ஏற்கனவே கரூர் வேலுசாமிபுரத்தில் காலை முதல் சுமார் இருபதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் காத்திருந்த நிலையில பல்லாயிரம் பேர் திடீரென அங்கு குவிந்ததால கூட்ட நெரிசல் ஏற்பட்டிருக்கின்றது. முக்கியமாக விஜய் ரோடு ஷோ நடத்தாமல் இருந்திருந்தா இவ்வளவு பெரிய அசம்பாவிதம் நடந்திருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னுட்டும் சமூக ஆர்வலர்கள் தற்போது இந்த விவகாரம் பற்றி கருத்து சொல்லியிருக்காங்க. மக்கள் சரிந்து விழுந்ததை கண்டுகொள்ளாத தவெக நிர்வாகிகள் ஒரு பக்கம், ஒரு மணி நேர பயணத்தை ஐந்து மணி நேரம் ஆக்கியது ஏன்? கூட்டத்தை கூட்ட புஸ்ஸி ஆனந்த் போட்ட பிளான். நாமக்கல் மற்றும் கரூர்ல பிரச்சாரம் மேற்கொள்ள வந்த விஜய் சென்னையில் இருந்து தனி விமானம் மூலம் திருச்சிக்கு நேற்று, அதாவது சனிக்கிழமை காலையில ஒன்பது முப்பது மணி அளவிலே வந்துட்டாரு. பின்னர் அங்கிருந்து கார் மூலம் நாமக்கல் சென்றார். நாமக்கல் சேலம் சாலையில் உள்ள தியேட்டர் பகுதிக்கு மதியம் இரண்டு நாற்பத்தைந்து மணிக்கு வந்தார். பதினைந்து நிமிடத்துல பிரச்சாரத்தை முடித்துவிட்டு பின்னர் அங்கிருந்து சாலை மார்க்கமாக கரூருக்கு புறப்பட்டார். நாமக்கல்லில் இருந்து கரூருக்கு சுமார் முப்பத்தி ஏழு கிலோமீட்டர் தூரம்தான். விஜய் நினைத்திருந்தா அதிகபட்சமா ஒரு மணி நேரத்திற்குள்ளார கரூர் வேலுசாமிபுரம் பஸ் நிறுத்தம் பகுதிக்கு வந்திருக்கலாம். ஆனால் நாலரை மணி நேரம் தாமதமாக இரவு ஏழு இருபது மணிக்கு கரூர் வேலுசாமிபுரம் பஸ் நிறுத்தம் பகுதிக்கு வந்தார். முன்னதாக கூட்டத்தை அதிக அளவு காண்பிக்க வேண்டும் என்பதற்காக திருச்சி, தஞ்சாவூர், திருப்பூர், திண்டுக்கல், சேலம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களை சேர்ந்த மூவாயிரம் பேரை திரட்டியிருக்காங்க. இதற்கான வேலையில புஸ்ஸி ஆனந்த் தீவிரமாக ஈடுபட்டு இருந்திருக்கின்றார். பரமத்தி வேலூர் எல்லை பகுதியில சுமார் மூவாயிரம் பேர் விஜய்க்கு வரவேற்பு அளித்திருக்காங்க. தொடர்ந்து மூவாயிரம் பேர் அங்கு இருந்து வேலுசாமிபுரத்தை நோக்கி வாகனங்கள்ல வந்திருக்காங்க. வரும் வழியில் வேலுசாமிபுரத்திலிருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய செம்மடையிலும் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் வரவேற்பு அளித்திருக்காங்க. அதனைத் தொடர்ந்து அவர்களும் வேலுசாமிபுரம் நோக்கி சென்றிருக்காங்க. எனவே காலை பத்து மணி முதல் வேலுச்சாமிபுரம் பகுதியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் காத்திருந்திருக்காங்க. குடிக்க தண்ணீர் வசதி கூட இல்லாமல் மயங்கி இருக்காங்க. பரமத்தி வேலூர் மற்றும் செம்மடை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்தவர்கள் திடீரென வேலுச்சாமிபுரத்தை நோக்கி படையெடுத்திருக்காங்க. இதனால கூட்ட நெரிசல் ஆரம்பித்திருக்கின்றது. இதை கவனித்த விஜய் கூட்ட நெரிசலை பொருட்படுத்தாமல் இரவு ஏழு இருபத்தைந்து மணிக்கு பேச ஆரம்பித்தார். முன்னதாக விஜய் பேசுவதற்கு முன்னரே மூன்று பேர் காலமாகி இருக்காங்க அப்படின்றது குறிப்பிட வேண்டிய விஷயம்.
இதை புஸ்ஸி ஆனந்த், நிர்மல் குமார் உள்ளிட்ட நிர்வாகிகள் கண்டுகொள்ளாமல் யமனாக, முதல் யமனாக மாறியிருந்திருக்காங்க. அதன் பிறகு விஜய் தொடர்ந்து பேச கூட்ட நெரிசலால் மூச்சு திணறல் ஏற்பட்டு ஒவ்வொருவராக காலமாகியிருக்காங்க. விஜய் நினைத்திருந்தா கூட்ட நெரிசலை குறைக்கும் வகையில் பேச்சை நிறுத்திவிட்டு மைக் மூலம் ரசிகர்களுக்கு ஒரே இடத்தில் கூட வேண்டாம் என அறிவுரை வழங்கியிருக்கலாம். ஆனால் அதை அவர் செய்யவே இல்லை. சுமார் பதினைந்து நிமிடம் பரப்புரையை முடித்துவிட்டு இரவு ஏழு நாற்பது மணிக்கு அங்கிருந்து புறப்பட்டு திருச்சி ஏர்போர்ட்டுக்கு காரில் சென்ற விஜய் பின்னர் அங்கிருந்து தனி விமானம் மூலம் இரவு ஒன்பது நாற்பத்தைந்து மணிக்கு சென்னை புறப்பட்டு சென்றார். நாமக்கல்லில் இருந்து கரூர் வேலுசாமிபுரம் பஸ் நிறுத்தம் வருவதற்கு முன்பு திருகாம்புலியூர் ரவுண்டானா பகுதிக்கு விஜய் வந்தார். அங்கிருந்து சுமார் ஐநூறு மீட்டர் தூரம் ஐநூறு மீட்டர் தூரம்தான் வேலுசாமிபுரம் பஸ் நிறுத்தம் இருக்கின்றது. ஐநூறு மீட்டர் தூரத்தை விஜய் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கடந்து வந்தார். திருகாம்புலியூர் ரவுண்டானா பகுதியில் இருந்து கூட்ட நெரிசல் ஆரம்பிக்க துவங்கியது. இதை பார்த்துவிட்டு கையை அசைத்து கொண்டே விஜய் வந்தார். விஜயின் தாமதமே கூட்ட நெரிசலுக்கு முக்கிய காரணமாக அமைந்துவிட்டது. முக்கியமாக திருச்சியில் ஏற்பட்ட கூட்ட நெரிசல் ஒவ்வொரு பகுதியிலுமே ஏற்பட்டது. ஆனாலும் கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் இணை பொதுச் செயலாளர் சி டி ஆர் நிர்மல் குமார் அதை பற்றியெல்லாம் துளி அளவு கூட கவலைப்படவே இல்லை. சமூக வலைதளங்கள்ல தங்களுக்கு அதிக அளவு மாஸ் உள்ளதை காட்டிக்கொள்வதில் விஜய், புஸ்ஸி ஆனந்த் தரப்பினர் தீவிரமாக இருந்திருக்காங்க. திருச்சியில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலை கருத்தில் கொண்டிருந்தா கரூர் சம்பவம் நடந்திருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்ற ஒரு அதிர வைக்கும் தகவல் தற்போது வெளியாகி இருக்கின்றது. மிக முக்கியமா இந்த கரூர் சம்பவத்துல அந்த ஆம்புலன்ஸ் வந்தது, மின்சாரம் துண்டிக்கப்பட்டது, இதெல்லாம் பற்றி பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. ஆம்புலன்ஸ் டிரைவர்களை தவெகவினர் தாக்கியிருக்காங்களாம். ஆம்புலன்ஸ் டிரைவர்கள் கார்த்தி மற்றும் மாதேஷ் இது பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவசரம் அப்படின்ட்டு எங்களை வர சொன்னாங்க. வந்தா வரும் வழியில எங்களை மறித்து ஆம்புலன்ஸையும் எங்களையுமே தவெகவினர் தாக்கினாங்க. வண்டியினுடைய சாவியையும் பறித்து கொண்டாங்க. இதுல மூன்று பேர் பாதிக்கப்பட்டு சிகிச்சையும் பெற்று வராங்க. போலீசார் தடுத்தும் எங்களை தவெகவினர் தாக்கியிருக்காங்க. எங்களுடைய உயிரையும் பொருட்படுத்தாம ஆம்புலன்ஸை இருபத்தைந்து கிலோமீட்டர் தூரத்துல இருந்து கொண்டு வந்தோம். ஆனா இப்படி பண்றாங்க. மேலும் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அவர்களின் கட்சியை கேவலப்படுத்துகிறோம் அப்படின்ட்டு தாக்குனாங்க. இதிலிருந்து ஒரு விவகாரம் நாம புரிந்து கொள்ள வேண்டியும் இருக்கின்றது. அந்த தாக்குனவங்க அவர்களின் கட்சியை கேவலப்படுத்துகிறோம் அப்படின்ட்டு தாக்கினாங்க அப்படின்னுட்டு ஆம்புலன்ஸ் டிரைவர்கள் சொல்லியிருக்காங்க. அப்படின்னா இது தவெகவினர் தானா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியும் இங்கே எழுகின்றது. அவ்வளவு தாக்குதலுக்கு பின்புமே பார்த்தீங்கன்னா இந்த ஆம்புலன்ஸ் டிரைவர்கள் அந்த உயிரை காக்கவே போராடி இருக்காங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. மேலும் அடுத்து ஒரு முக்கியமான விஷயம், இந்த மின்தடை ஏற்பட்டதுக்கு தவெக ரசிகர்கள் தான் காரணம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுகின்றது. மின்தடை தவெக ரசிகர்கள் வேண்டுமென்று மின்தடை செய்தாங்க அப்படின்ற மாதிரி கட்சியினர் புகார் சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே விஜய் பிரச்சார பஸ் நின்றிருந்த இடத்துல இடத்திற்கு அருகில் அமைக்கப்பட்டிருந்த ஜெனரேட்டர்கள் பக்கம் இருந்த தகடு தடுப்புகளை ரசிகர்களும் தொண்டர்களும் உடைத்து கொண்டு சென்றதால அங்கிருந்த போக்கஸ் லைட்டுகளும் உடைந்திருக்கின்றது. இதனால தான் மின்தடை சிறிது நேரம் ஏற்பட்டிருக்கின்றது. அதை தவிர விஜய் பேசும்போது மின்தடை செய்யப்படவில்லை என்பது குறிப்பிட வேண்டிய விஷயம். அதாவது ஒரு குறிப்பிட்ட கட்சி தான் இந்த மின்தடையை செஞ்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் அது உண்மை இல்லை அப்படின்றதும் இதன் மூலமாக தெளிவாகி இருக்கின்றது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, பஸ்ஸில் ஷட்டரை இறக்கி விட்டுட்டாராம். இந்த துயர சம்பவத்திற்கு பல காரணங்கள் சொல்லப்படும் நிலையில கூட்டத்தில் இருந்த ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, முனியப்பன் கோவிலில் இருந்து விஜய் வரும்போதே பஸ்ஸில் இருந்த ஷட்டரை இறக்கி விட்டுட்டாரு. மக்களை பார்த்து கையை ஆட்டக்கூடிய ஷட்டரை விஜய் இறக்கி விட்டுட்டாரு. அதனால விஜயை பார்க்க முடியாமல் மக்கள் திடுதிடுன்னு நெருக்கலா வந்துட்டாங்க. அதுவும் கூட்ட நெரிசலுக்கு ஒரு காரணமாயிடுச்சு. அதோட இவங்க தட்டி அடைச்சது வந்து ஒரு பத்து அடி தள்ளி அடைச்சிருக்கணும். அப்படி செஞ்சிருந்தா இன்னும் கொஞ்சம் ஆயிரம் பேராவது நின்று இருப்பாங்க. போன தடவை எடப்பாடி கூட்டத்திற்கு ஊனின இடத்திலேயே இப்பவும் ஊனிட்டாங்க அந்த தட்டியை. கூட்டம் வரும்னு தெரியும், அதுக்கு தகுந்த மாதிரி மெயின்டெனன்ஸ் பண்ணலை. அந்த நெருக்கல்ல தான் இப்படி நடந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. மிக முக்கியமாக இந்த விஜயனுடைய பரப்புரையில் நாற்பது பேர் காலமாகி இருக்காங்க. பலர் கவலைக்கிடமாக இருக்காங்க. சிலருக்கு தீவிர சிகிச்சையும் அளிக்கப்பட்டு வருது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் பலரும் கரூருக்கு வந்த வண்ணம் இருக்காங்க. முதல்வர் மு க ஸ்டாலின் இரவோடு இரவாக பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஆறுதல் சொன்னார். ஆனால் தவெகவின் முக்கிய நிர்வாகிகள் யாருமே கரூருக்கு வரவே இல்லை அப்படின்றது தான் வேதனையின் உச்சகட்டம். உள்ளூரை சேர்ந்த நிர்வாகிகள் கூட வரவே இல்லை. இதனால் பாதிக்கப்பட்டவர்கள் மட்டுமல்ல, பொதுமக்களும் தவெகவினர் மீது கடும் கோபத்தில் இருக்காங்க. குறிப்பாக கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் தலைமறைவாகவே இருக்கிறார் அப்படின்ட்டு சொல்லப்படுது. விஜயையும் காணவே இல்லை. கரூரே மிக பெரும் சோகத்தில் ஆழ்ந்திருக்கக்கூடிய நிலையில விஜய் கரூரிலிருந்து திருச்சி சென்று தனி விமானம் மூலம் சென்னைக்கு போயிட்டாரு. இது தொடர்பாக சமூக வலைதளங்களில் விஜயை காணவில்லை அப்படின்ற மாதிரி போஸ்டருமே பார்த்தீங்கன்னா வைரல் ஆகிட்டு வருது. மக்கள் கொந்தளித்து போய் கரூர் மக்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தவெக தலைவர் விஜயை யாரும் தலைவராக இதுவரை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. ரசிகர்களாக பார்ப்பதற்கு தான் பெண்கள் உட்பட பலர் சென்று இருக்காங்க. உங்களுக்கு பார்க்க வேண்டும் என்று விருப்பமாக இருந்தா டிவியில பாருங்க. எனது தனிப்பட்ட கருத்து, கூட்டத்தை சரியாக வழிநடத்த தெரியல. மரத்துல இருந்து விழுந்ததால தான் இந்த சம்பவம் நடந்திருக்கின்றது. ஒருவரை காப்பாற்ற ஒருவர் காப்பாற்ற, அதாவது ஒருவரை ஒருவர் காப்பாற்ற முயன்றதால இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கின்றது. ஆம்புலன்ஸுக்கு வழி விட்டிருந்தா இன்னும் பலரை காப்பாற்றி இருக்கலாம். முறையான கட்டமைப்புகள் இல்லாததால இந்த சம்பவம் நடந்திருக்கின்றது. பைபாஸில் இருந்து விஜயின் வாகனத்தை தொடர்ந்து மக்கள் பின்தொடர்ந்து கொண்டே வந்தாங்க. விஜய் வந்தவுடன் வாகனம் உள்ளே உட்கார்ந்திருந்தாரு. வெளியில் வந்து பார்த்திருந்தா பாதி மக்கள் கலைந்து சென்றிருப்பாங்க. ஏழு மணிக்கு வந்ததும் ஒரு முக்கியமான காரணமாயிடுச்சு இந்த சம்பவம் நடக்க. ஆம்புலன்ஸ் வந்தபோது அதை தாவேக்காவினர் ஏன் உள்ள வந்த அப்படின்ற மாதிரி கேட்டு அடித்திருக்காங்க. ஆம்புலன்ஸ் செல்ல வழி விட்டிருந்தா இன்னும் பலரும் உயிர் பிழைத்திருக்க வாய்ப்பு ஏற்பட்டிருக்கும். விஜய் பாதியிலேயே இறங்கும் போதே ஏதோ நடக்க போகுதுன்னு எங்களுக்கே தெரிஞ்சு போச்சு. ஏதோ நடக்க போகுதுன்னு தெரிந்து போய் தான் உடனே கிளம்பிட்டாரு. இதுக்கு முழுக்க முழுக்க விஜய் மட்டும்தான் காரணம். விஜய் மட்டும்தான் முழு பொறுப்பு ஏற்றுக்கணும். அடிப்படை வசதி எதுவும் செய்யலை, ஒரு தண்ணி கேன் கூட கொடுக்கல அப்படின்ற மாதிரி விஜய் மீது கரூர் மக்கள் குற்றம் சாட்டியிருக்காங்க அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். அதே மாதிரி அந்த சம்பவம் நடந்த இடத்தின் அருகில் வசிப்பவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காலை பத்து மணி அளவில் இருந்தே பொதுமக்களும் சிறுவர்களும் வந்தாங்க. குழந்தைகளையும் அழைத்து வந்திருந்தாங்க. காவல்துறையையும் குறை சொல்ல முடியாது. அனைத்து இடத்திலையுமே கூட்டம் இருக்கும்போது கொஞ்சம் ஓரங்கட்டி போங்க அப்படின்னு சொன்னாங்க. கூட்டம் அதிகரிச்சது. பன்னெண்டு மணிக்கு ஒரு கட்சி தலைவர் வருகிறார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதற்கு குறிப்பிட்ட திட்டமிடல் இருக்கணும். ரெண்டு மணிக்கு கட்சி தலைவர் அந்த திட்டமிடுதலோட வந்திருந்தா எந்த குழந்தையும் பாதிப்படைந்திருக்காது. வெயிலில் குறைந்தபட்சம் அஞ்சு மணி நேரம் ஒரே இடத்துல அவங்க நின்றுக்கிட்டு ஆட்டம் பாட்டத்தோட இருக்கும்போது அவங்க எனர்ஜி வேஸ்ட் ஆயிடுச்சு. வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்ததால தான் அவங்க சாப்பிட முடியாமலும் போனது. கட்சி தலைவரை பார்க்கிற ஒரு சந்தோஷத்தில் யாரும் சாப்பிடாம விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இங்கே கூட்டம் நடந்தபோது ஒரு சரியான திட்டமிடல் எதுவுமே இல்லை. அடுத்து ஒரு முக்கியமான காரணம் தண்ணீர் பாட்டில்கள் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுகின்றது. கரூர் கூட்டத்தில் ஒரு பெண் மயக்கமடையவே கூட்டத்தினர் தண்ணீர் கேட்டிருக்காங்க. உடனடியாக விஜய் பிரச்சார வேனில் இருந்தவர்களிடமிருந்து தண்ணீர் பாட்டிலை வாங்கி கூட்டத்தினரை நோக்கி வீசினார். இதையடுத்து கூட்டத்தினர் தண்ணீர் பாட்டில் கேட்டு கூச்சலிட ஆதவ் அர்ஜுனா தண்ணீர் பாட்டில்களை கூட்டத்தினரை நோக்கி வீசியிருக்காரு. இதனை பிடிக்க கூட்டத்தினர் முண்டி அடித்திருக்காங்க. அப்போது ஏற்பட்ட தள்ளு முள்ளுவினால்தான் பலர் விழுந்து இந்த மாதிரியான ஒரு மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டாங்க, காலமாகி இருக்காங்க அப்படின்ற ஒரு அதிர்ச்சி தகவலும் வெளியாகி இருக்கின்றது. அதே மாதிரி இந்த சம்பவத்தில் உயிர் தப்பிய ஒரு சின்ன பெண் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அனைவரும் பசங்க தான். அங்கே கூட்ட நெரிசலில் நிறைய பசங்க இருந்தாங்க. அப்போது நான் கீழே விழுந்துட்டேன். இருப்பினும் யாரும் கவனிக்காமல் என் மீது ஏறி நின்னாங்க. மூச்சே விட முடியலை. அப்போது ஒருவர் என்னை காப்பாற்றி இங்கே வீட்டிற்கு அழைத்து வந்துட்டாரு. நாற்பது பேர் காலமாக காரணமாக இருந்த அந்த இருபத்தைந்து நிமிடம் நாமக்கல்ல இருந்து கரூர் வேலுசாமிபுரத்திற்கு விஜய் இரவு ஏழு இருபது மணிக்கு வந்தார். தொடர்ந்து பத்து நிமிடம் விஜய் பேசினார். பின்னர் ஏழு நாற்பத்தைந்து மணிக்கு வேலுசாமிபுரத்திலிருந்து திருச்சிக்கு கிளம்பினார். வேலுசாமிபுரத்தில் சுமார் இருபத்தைந்து நிமிடம் மட்டும்தான் விஜய் இருந்தார். அந்த இருபத்தைந்து நிமிடத்தில் சரியான திட்டமிடல் இல்லாததால தாவேக்காவினருடைய மிகப்பெரிய தடுமாற்றத்தால் ஏற்பட்ட சம்பவம் இது அப்படின்றதையும் மறுத்துவிட முடியாது. மிக முக்கியமாக கரூர் வேலுசாமிபுரத்தில் விஜய் பிரச்சாரம் மேற்கொண்ட போது முதல் ஆம்புலன்ஸ் கூட்டத்திற்குள்ளார புகுந்து செல்ல முயன்றது. அப்போது தனது பேச்சை நிறுத்திய விஜய் ஆம்புலன்ஸுக்கு செல்ல வழிவிட கூறினார். அவர் பேசிக்கொண்டிருந்த போதே அவரின் பின்புறம் இருந்து செருப்பு ஒன்று விஜயை நோக்கி வீசப்பட்டது. இதை கவனித்த பவுன்சர்கள் அந்த செருப்பை பிடிக்க முயற்சித்தாங்க. ஆனால் அந்த செருப்பு அந்த பவுன்சர் ஒருவரின் கையில் பட்டு கீழே விழுந்தது. இதனால விஜய் செருப்பு வீச்சிலிருந்தும் அப்போது தப்பித்திருக்கின்றார். இது நிச்சயமாக ஒரு எதிர்க்கட்சி செய்த சதி அப்படின்றதுல மறுக்க முடியாத உண்மையும் இருக்கின்றது. இந்த மோசமான சம்பவத்திற்கு பிறகு விஜய் கைது செய்யப்படுவாரா அப்படின்னுட்டு செய்தியாளர் ஒருவர் முதலமைச்சரிடம் கேட்டார். அதற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னார்னா, இதற்காகத்தான் உயர் நீதிமன்றத்தினுடைய ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த ஆணையம் விசாரித்து முழுமையாக சொல்லும். இதற்கிடையில நீங்கள் கேட்பது போல அரசியல் நோக்கத்தோடு எதையும் நான் சொல்ல விரும்பலை, மீண்டும் மீண்டும் இதைத்தான் சொல்ல போறேன் அப்படின்ற மாதிரி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இதை சொல்லியிருந்தார். இருந்தாலும் விஜயை கைது செய்யணும் அப்படின்ற மாதிரி பொதுமக்கள் பலருமே குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே சொன்னது போல சரியான திட்டமிடல் இல்லை. விஜய் இந்த பரப்புரை கூட்டத்தில் பேசினதால கிட்டத்தட்ட நாற்பத்தோரு பேர் காலமாகி இருக்காங்க. இது தொடர்பாக அந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் உள்ளிட்ட நான்கு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. புஸ்ஸி ஆனந்த், மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன், நிர்மல் குமார் உள்ளிட்ட நான்கு பேர் மீது கரூர் போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்காங்க. இந்த மோசமான சம்பவத்திற்கு பின்னாடி இப்படி பல அதிர்ச்சியான காரணங்கள் அரங்கேறி இருக்கின்றது. எப்படி பார்த்தாலும் இதற்கு காரணமாக விஜயினுடைய சரியான திட்டமிடல் இல்லாததால இந்த மோசமான சம்பவம் நடந்திருக்கின்றது அப்படின்றது தான் உண்மையிலும் உண்மை. கரூரில் நடந்த இந்த மோசமான சம்பவத்தில் இதுவரைக்கும் ஒன்பது குழந்தைகள், பதினெட்டு பெண்கள் உட்பட நாற்பத்தோரு பேர் காலமாகி இருக்காங்க. கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஐம்பத்தி ரெண்டு பேர் சிகிச்சை பெற்றுட்டு இருக்காங்க. அதில் பதினோரு பேர் தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்காங்க. இதனால் மேலும் எண்ணிக்கை கூடும் அப்படின்ற அதிர்ச்சியான தகவலும் தற்போது வெளியாகி இருக்கின்றது. மிக மிக முக்கியமாக கரூரில் நடந்த இந்த மோசமான சம்பவத்துக்கு பின்னாடி அந்த நாற்பத்தோரு பேர் காலமானதற்கு நான்கு பேர் யமனாக மாறியிருக்காங்க. அந்த நான்கு பேர் யார் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, காவல்துறை அளித்த பாதுகாப்பு வழிகாட்டுதல்களான நெரிசலை கட்டுப்படுத்தல், அனுமதி இடங்களை தவெகவினர் மீறியது. இதனால் அசம்பாவிதம் நடக்க போகுது அப்படின்னுட்டு காவல்துறையினர் தவெக நிர்வாகிகளுக்கு சொல்லியிருக்காங்க. அப்போது காவல்துறை அதிகாரிகளிடம் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, ஜான் ஆரோக்கியசாமி ஆகியோர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்காங்க. விஜயுமே கிட்டத்தட்ட கரூர் கூட்டத்தை ரத்து செய்யும் திட்டத்தில் தான் இருந்திருக்காரு. அதுவும் அவருடைய வருகையின் தாமதத்துக்கு ஒரு காரணமாக இருந்ததாம். ஆனால் பெரம்பலூர் போன்று நம்மால் திரும்பி செல்ல முடியாது, திருப்பி செல்ல முடியாது, பரப்புரையை நடத்தியே ஆக வேண்டும் அப்படின்னுட்டு புஸ்ஸி ஆனந்தும் ஜான் ஆரோக்கியசாமி இருவருமே வாக்குவாதம் செஞ்சாங்க அப்படின்னுட்டு கரூர் எஸ்பி அலுவலகத்தில் இருக்கவங்க இந்த தகவலை வெளியிட்டு இருக்காங்க. காவல்துறையினர் சொல்றதை கேட்டிருந்தா இத்தனை பேருடைய மறைவு ஏற்பட்டிருக்காது. விஜய் உட்பட இந்த மூன்று பேரும் மொத்தமாக விஜய், ஜான் ஆரோக்கியசாமி, புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா அப்படின்னுட்டு நாலு பேருமே பார்த்தீங்கன்னா இந்த துயர சம்பவத்திற்கு யமன்களாக மாறிவிட்டனர் அப்படின்றதையும் வந்திருக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில் மறுத்துவிட முடியாது. கரூரில் நடந்த இந்த மோசமான சம்பவத்தை பற்றியும் இதற்கு பின்னால் என்ன நடந்தது அப்படின்றத பற்றியும் இதற்கு யார் முழு பொறுப்பு அப்படின்றதையும் தெரிந்து கொண்டிருப்பீங்க. இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சம்பவத்தில் என்ன நடந்தது அப்படின்ட்டு முழு விவரங்களையும் பலரும் தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.